முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ jayalalitha அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த பொழுது பெரும்பாலானோர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவங்கள பார்க்கறதுக்கு எதுக்காக யாரையுமே உள்ள அனுமதிக்க மாட்டீங்க அப்படின்ற கேள்வி தாங்க. இந்த கேள்விக்கு வந்துட்டு தற்போது இணையதளத்துல ஒரு பதில் வந்துட்டு ரொம்பவே வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. அந்த பதில் வந்துட்டு நம்மளுடைய செல்வி ஜெ jayalalitha அவர்களின் முன்னாள் வாழ்க்கையை நினைவு கூறும் விதமாக அமைந்திருக்கு. அடிமை பெண் படத்தில் ராஜஸ்தானில் நடந்த ஷூட்டிங்ல ஒரு சம்பவம் நடைபெற்றதுங்க. இந்த சம்பவத்துல நம்மளுடைய jayalalithaவுக்கு டூப் போடுமாறு படக்குழுவினர் எல்லாருமே கேட்டுக்கிட்டாங்க. ஆனா நம்மளுடைய jayalalithaவோ டூப்லாம் போட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த காட்சி என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பாலைவன மணலில் jayalalithaவை இழுத்து செல்வது போன்ற ஒரு காட்சி. அந்த பாலைவன மணல் வந்துட்டு கொதிக்கும் நிலையில இருந்துச்சு. இதனால jayalalithaவின் உடலுக்கு மிகப்பெரிய ஆபத்து வரும் அப்படின்னு நம்மளுடைய எம்ஜிஆர் கூட பயந்துருக்காங்க. ஆனா அந்த நிலைமையிலும் டூப் போடாம நடிச்சிருக்காங்க நம்மளுடைய jayalalitha. இதனால வந்துட்டு அவங்க உடல் முழுவதும் வந்துட்டு உஷ்ணம் அதிகமாகி அவங்க தோல்ல வந்துட்டு காயங்கள்லாம் ஏற்பட்டுச்சு. இதன் மூலமாக அவங்க மயக்க நிலைக்கு சென்றாங்க. இதனால் மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டாங்க. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த jayalalitha வந்துட்டு படக்குழுவினர் யாரையுமே தன்னை வந்து பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எம்ஜிஆர் மட்டும் போய் jayalalithaவை பார்த்திருக்காங்க. அப்படி பார்த்த jayalalitha கிட்ட எம்ஜிஆர் என்ன கேட்டிருக்காருன்னா, உன் மேல இருக்க பாசத்தினால தானே எல்லாருமே பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, நான் அழவே கூடாது, அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், நான் அழுவதை மத்தவங்க பார்க்கவும் கூடாது, நான் கஷ்டப்படுறதையும் பார்க்க கூடாது, நான் சிரிச்சிட்டு இருக்க விஷயத்தை மட்டுமே பார்க்கணும், நான் ரொம்பவே தைரியமான பெண், அதனால நான் அழுவதை மற்றவர்கள் பார்த்தா என்னுடைய தைரியம் வந்துட்டு குறைஞ்சிடும் அப்படின்னு துணிச்சலோட பதில் சொல்லியிருக்காங்க நம்மளுடைய jayalalitha. இதை கேட்ட எம்ஜிஆர் ரொம்ப அமைதியா வெளியே வந்துட்டாங்க. இதே காரணத்தினால் தான் அப்போலோ மருத்துவமனையில் jayalalitha அனுமதிக்கப்பட்டிருந்த போது கூட யாரையுமே பார்ப்பதற்கு அனுமதிக்கவில்லை அப்படின்ற செய்தி தற்போது சமூக வலைதளத்தில் வெளியாகி இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.